உன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டவன் அவன் நாசமாதான் போவான். மனக்கோலத்துல இருக்க வேண்டிய ஒண்ண பொணக்கோலமா ஆக்கிட்டானே, அவன் நாசமாதான் போவான்.
என்னடா சதா போலீஸ் தான் தேடும், இந்த வாஸ் தரேன்னு பார்க்குறியா? சதா சில்லற சில்லறையா தேடி சீப்பாங்களா போதும்டா. காசு மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன், வா எப்படி உழுக்குதுன்னு சொல்லித்தரேன். வா வாடா, நம்ம கார் தான், ஏறு. ஆ டிரைவர் எடு வண்டிய. சதாட்ட பணம் கொடுத்து ஜெனிஃபர் கொலை பண்ண சொன்னீங்களே, இதுதான் உங்க முடிவா?
எனக்கு வேற வழி தெரியலடா. ஜெனிஃபர் இப்பெல்லாம் யாருக்கிட்டயும் அடிக்கடி போன்ல பேசிக்கிட்டு இருக்கா. எங்க என் சொத்தெல்லாம் என் கையை விட்டு போயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
முதலாளி,
எனக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனா எதுவுமே நடக்கலடா. சரி, இந்த வீட்டை வித்தாவது கடன் அடைக்கலான்னு பார்த்தா கடைசி நேரத்துல அந்த வக்கீல் அதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டான். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அத்தனை சொத்துமே நாளைக்கு ஜெனிஃபர் யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தா அவனுக்கு சொந்தமா?
நீங்க ஆயிரம் சொன்னாலும் செய்யறது பாவம் தான் முதலாளி.
பதவி தேவைப்பட்டா பாவம் பார்க்க கூடாதுடா. டே, பாவம் புண்ணியம் பார்த்தா கடல்ல யாரும் மீன் பிடிக்க மாட்டான், கசாப் கடையில ஆடு வெட்ட மாட்டான், கண்டக்டரு காசு வாங்க மாட்டான். மாசம் முடிஞ்சா நீ என்கிட்ட சம்பளம் வாங்க மாட்ட. உனக்கு சம்பளம் வேணுமா வேண்டாமா?
முதலாளி,
என்ன கணேசா, இவன் தொல்லை பண்றானே நினைக்கிறியா? ராத்திரியில படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, தண்ணி அடிச்சா போதை ஏற மாட்டேங்குது, பிரியாணியா இருந்தா கூட சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் என்னன்னு கேட்கலான்னா யார்கிட்ட கேட்கறது? நமக்கு தான் யாருமே இல்லையே.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் நீதான். உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அன்னைக்கு பார்த்தனே ஒரு பொண்ணு, அப்பா கண்ணை பார்த்தா மின்னல் அடிச்ச மாதிரி இருக்கு, பேசினா என் மனசுல பட்டாசு வெடிச்ச மாதிரி இருக்கு, என்ன தொட்டா அப்படியே எங்க அம்மாவை பார்த்தா மாதிரி இருந்துச்சு. கணேசா, உழைச்சு ஒரு ரூபா பார்க்கணும், பசிச்சு ஒரு ரூபாய் சாப்பிடணும்னு எனக்கு தாய் இருந்தா சொல்லி கொடுத்துருப்பா. எனக்குன்னு தாயையோ தாரத்தையோ தங்கச்சியோ யாரையுமே கொடுக்கல. ஆனா அந்த பொண்ணை மட்டும் எனக்கு காதலியா கொடு கணேசா. இது மட்டும் சரியா நடந்துட்டா உனக்கு ஒரு 10,000 இல்ல 1,00,000 ரூபாய் கோயில் கட்டுறேன். எப்படின்னு பாக்குறியா? இனிமே சதா சில்லி மேட்டர்லாம் தள்ளி வைக்கிறான், பல லட்ச ரூபாய் மேட்டர்ல கைய வைக்கிறான். உனக்கு ஒரு கோயில், என் காதலிக்கு அழகான ஒரு வீடு, காருன்னு நான் வாங்கிக்கிட்டு வாழ்க்கைய நிம்மதியா வாழ நீ தான் எனக்கு உதவி பண்ணணும். ஏன்னா எனக்கு ஒன்ன விட்டா வேற யார் இருக்கா?
Good morning. Hello, யாரு?
Morning Jeni.
Good morning Rajeev.
என்ன ஜெனி, என்கிட்ட ஒரு பேஷண்ட் தான் என்னை டாக்டர்னு கூப்பிட மாட்டேன்றாங்க. சரி, நீயாவது டாக்டர்னு கூப்பிடுன்னு பார்த்தா நீயும் பேர் சொன்னா எப்படி?
அது அப்படிதான், உங்களுக்கு ஒன்னும் தெரியாது.
சரி சரி, நீயே சொல்லு.
ஆமா ராஜீவ், ஒருத்தரோட பேரை இன்னொருத்தங்க வந்து எத்தனை தடவை உச்சரிக்கிறாங்களோ அத்தனை நாள் அவங்களோட ஆயுசு அதிகமாகும்.
அப்படின்னா இனிமே டெய்லி 86,400 தடவை உன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்க போறேன்.
அப்படி செஞ்சா நீங்க டாக்டரா இருக்க மாட்டீங்க, பேஷண்டா தான் இருப்பீங்க.
சரி அதை விடு. நேற்று என்னை பார்க்க ஆஸ்பத்திரி வந்தேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் உண்மையே புரியல. எங்க இந்த விஷயம் உங்க மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சோன்னு. ஆமா, நாம எப்ப மீட் பண்ணலாம்?
நீங்களே சொல்லுங்க.
இன்னைக்கு?
ம், ஓகே, அட்ரஸ் கொடுங்க, நேர்ல வரேன்.
இப்போ எப்படி? நோட் பண்ணிக்கோ.
ஆ சொல்லுங்க.
118 கண்ணையா தெரு, சாலிக்கிராமம், சென்னை 93. ஓகேவா?
ஓகே, பாய்.
வெயிட் பண்றேன், சீக்கிரமா வா. பாய்.
ஆமா, இங்க எப்பவுமே பஸ்ஸு லேட்டாக தான் வருமா? எப்படிங்க பொறுமையாக நிற்கிறீங்க நீங்களாம்? நான்லாம் இந்த நேரத்துக்கு நடந்து போயிருந்தாலும் இந்த இடத்த ரீச் பண்ணியிருப்பேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ் எங்கன்னு சொல்ல முடியுமா?
என்ன பண்ணுறது, வந்துட்டோம்.
சாரி மேடம், தெரியாது.
ஓ அதான்.
எக்ஸ்கியூஸ் மீ
நீங்களா?
சார்,
கணேசன் நம்மளை காப்பாத்திட்டான்பா. நம்ம கணேசன்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லைங்க.
Anyway, I'm Jennifer. எல்லாரும் என்ன ஜெனின்னு தான் கூப்பிடுவாங்க.
அப்படியா?
ஹாய்.
ஹலோ,
சாரி சார், அன்னைக்கு உங்களை அந்த இடத்துல அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். I'm very sorry. போனதுல இருந்து இப்போ உங்களை நான் பார்க்குற வரைக்கும் சதா உங்க நினைப்பு தான். உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இதுவா? நேராக போனீங்கன்னா ஒரு சிக்னல் வரும்.
ஆ,
அந்த சிக்னல்லேருந்து செகண்ட் லெஃப்ட் போனால் இந்த அட்ரஸ் வரும்.
ரொம்ப thanks.
Okay
ஆமா, உங்க பேர் என்னன்னு சொல்லவே இல்லையே.
Sadha,
சதா நினைக்கணும்னு தான் சதான்னு பேர் வச்சிருக்கீங்களா? Okay, bye.
bye bye. இவன் சொன்ன வேலையை முடிச்சுட்டு அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது I love you சொல்லி அவளை கல்யாணம் பண்ணிக்கணும். இதுதான் நம்மளோட அடுத்த வேலை. சரி, வந்த வேலையை பார்ப்போம். பரவாயில்லையே, வீடு பிரமாதமாக கட்டியிருக்கான். நிறைய பணம் செலவு பண்ணியிருப்பான். நாமளும் இந்த மாதிரி வீடு வாங்கி அவ கூட சந்தோஷமா இருந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதுக்கெல்லாம் நிறைய பணம் செலவாகும். பணத்துக்கு எங்க போறது? அந்த மேட்டருக்கும் இவங்கிட்டே மீட்டர் போட்டுடலாமா? பேசித்தான் பார்ப்போமே.
என்ன சதா, உன்னை எத்தனை முறை வர சொல்லி சொல்லி அனுப்புறது? இப்பதான் உனக்கு நேரம் கிடைச்சதா?
அதை விடுங்க. இந்த வீடு என்ன விலை இருக்கும்?
சொல்றேன் வா.
ம்,
எவ்வளோ பணம் வச்சிருக்க? இல்லையா, வீடு விலைக்கு கேட்டியே, அதான் கேட்டேன்.
என்கிட்ட மட்டும் பணம் இருந்ததுன்னா இது என்ன வீடு? ஜுஜுபி. இதை விட சூப்பர் வீடு கட்டி ஒரு சொர்க்கலோகமாக்கி சும்மா தேவதை மாதிரி வாழ வச்சிருப்பேன் என் வருங்கால பொண்டாட்டிய.
ம், யார? ஒண்ணுமே புரியலையா?
முதல்ல நீங்க சொன்ன வேலையை செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் ஒரு வீட்டை கட்டிட்டு, அதுக்கப்புறம் நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சும்மா ஜாலியா வாழணும்.
ம்,
அதுக்காக தான் நீங்க சொன்ன அந்த கஷ்டமான வேலையை கூட ஒத்துக்கிட்டேன்.
பரவாயில்லையே, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்கும். ஆனா நீ லட்சியத்தையே வாழ்க்கைய வச்சிருக்கியப்பா.
சரி சரி, நான் யாரை கொலை பண்ணோம்?
ம்,
எனக்கு டைம் இல்லை, நிறைய வேலை இருக்கு.
வா காமிக்கிறேன். நான் சொன்ன ஆளு அதான். சதா, நல்லா கேட்டுக்க. நீ பண்ண போற இந்த கொலை என் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி நினைச்சேன். ஆனா இந்த கொலை தான் உன் வாழ்க்கைக்கே ஒரு பிள்ளையார் சுழி. கை நீட்டி அட்வான்ஸ் வாங்கியிருக்க, பாத்துக்க. நாளைக்கு ஏதாவது காரணம் சொல்லி தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைக்காத. ஏன்னா குடிக்கிற ஆம்பளை, சிரிக்கிற பொம்பளை, அடிக்கிற போலீஸ்ன்னு இந்த மாதிரி ஏதாவது காரணம் சொல்லி தப்பிச்சிடாத. இது எதுக்குமே காரணம் கிடையாது. நல்லா பார்த்துட்டல, அப்புறம் ஆளை பார்க்கல, சரியா தெரியலன்னு காரணம் சொல்லிடாத. சதா, கொலை செஞ்சிருவல்ல? சொல்லு சதா, கொலை செஞ்சிருவல்ல?